அனைவருக்கும் வணக்கம். வர மொச்சக்கொட்டை வந்து ரெண்டு கேஜி வாங்கி வந்து உரிச்சு வச்சுருக்கோம். பயிர் சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு இந்த கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த கொட்டையை வந்து உரிச்சிட்டு க்ளீனாக கழுவியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே நல்லா வேக வைக்கலாம். அதுக்குள்ளே மற்ற ஐட்டங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கருவாட்டு குழம்பு சூப்பராக கமா கமன்னு கட்டியாக அருமையாக செய்ய போகிறோம். ஓகேங்களா? தண்ணி ஊற்றியாச்சுங்க. நல்லா பாதி வெந்ததுக்கப்புறமா இது கூட உருளைக்கிழங்கு, அடுத்து வந்து கத்திரிக்காய்லாம் சேர்க்க போகிறோம். அவ்வளோ தக்காளி வெங்காயம்லாம் பூண்டெல்லாம் நல்லா அரைச்சி ஊற்ற போகிறோம். எப்படி செய்கிறங்கிறத க்ளீனாக பாருங்கள். இதே வேலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வேகட்டும். வச்சிடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டுங்க. பாருங்க, தக்காளி வந்து பேஸ்ட் ஆக்கி வச்சிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆக்கியிருக்கோம். வெங்காயம் பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கருவாடு கருவாடு க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா வேகட்டும். வெந்துக்கிட்டு இருக்குங்க. கூட இஞ்சி பேன் பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அடுத்து வந்து பாருங்கள், வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா க்ளீனாக மிர்ச்சியில் போட்டு ஒரு அரைச்சி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது மூணுத்தையும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. இது ஏன் அரைச்சி ஊற்றுற பார்த்தா நல்லா திக்னஸ் வந்துடும், நல்லா அருமையாக இருக்கும், கட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போ இந்த பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து போட்டோம். இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாங்க. மிளகாத்தூள் வந்து மூணு டீஸ்பூன் போட்டாச்சுங்க. மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கோங்க, வேறு எதுவும் சேர்க்கல. ஓகேங்களா? இது நல்லா கலந்து விட்டுங்க. இது நல்லா வேகட்டுங்க. அதான் இப்போ நல்லா கட்டியாக திக்னஸ் வந்துருச்சு. நம்ம தாளிக்க வேண்டியது பாக்கி இருக்குது, கருவாடு போடுறதும் பாக்கி இருக்குது. ஓகேங்களா? கூடவே நம்ம உப்பு போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுங்க. ஓகேங்களா? நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே கருவாடு க்ளீன் பண்ணிடலாம் இப்போ. ஓகே, நெத்திலி பீஸு, நெத்திலி கருவாடுங்க. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணுறது தான் முக்கியமானது. இந்த தோல்லாம் கரெக்டாக எடுத்துடணும், தலையெல்லாம் எடுத்துடணும். இப்போ இந்த தலையை கிள்ளிடுங்க. தலை இந்த குடல் பகுதியெல்லாம் கரெக்டாக எடுத்துடலாம். கிள்ளி எடுத்துருங்க. வால் கட் பண்ணுறங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த கத்தி எடுத்து க்ளீனாக சுரண்டுங்க. அந்த மேல் உள்ள தோலெல்லாம் பாருங்க, இப்படி இப்படி சுரண்டி எடுத்துனா இன்னும் குடல் பகுதியை சுத்தமாக எடுத்தால் கிள்ளி எடுத்துட்டோம். அவ்வளோ கிள்ளி இந்த குடல் பகுதி வந்து கரெக்டாக நீங்கள் தலையை கிள்ளிட்டு இந்த குடல் பகுதி க்ளீனாக எடுத்துக்கிட்டால் நம்ம கருவாடு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ தலையை எடுத்தாச்சு. இந்த குடல் சுத்தமாக கட் பண்ணி எடுத்துடுறோம். லைட்டாக வால் கட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அந்த கத்தி எடுத்து ரெண்டு பாகம் அப்படி சுரண்டிங்க. இந்த மேலில் தோல்லாம் வந்துடும். அதே போல் தாங்க, பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. தலையை கிட் கட் பண்ணுறோம், இந்த குடல் பகுதியும் கட் பண்ணி போட்டுறோம், வால் லைட்டாக கட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே க்ளீனாக ரெண்டு பக்கம் சுரண்டிட்டால் முடிஞ்சு போச்சு. கருவாடு க்ளீனு சூப்பராக வந்துடும். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா நான் அலசி அலசிட்டு க்ளீனாக வந்து போட போகிறோம். அவ்வளோதாங்க. ஒன்றும் பெரிய மெத்தட்னால பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு பக்கம் நம்ம கத்தியில் சுரண்டும் போது அந்த க்ளீனாக அந்த மேலே தோலெல்லாம் க்ளீனாக வந்துடும். ஓகேங்களா? இந்த குடல் பகுதி வந்து கரெக்டாக கிள்ளி எடுத்துருங்க. இப்படி எடுத்துட்டிங்கன்னா அந்த கசப்புத்தன்மை இருக்காது. ஓகேங்களா? கசப்புத்தன்மை வந்து இருக்கவே இருக்காது. இதுங்களா? ரெண்டு பக்கம் சுரண்டாலே க்ளீனாக வந்து அதே போல் எல்லா கருவாட்டையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம் நீங்கள். ஓகே, அப்புறம் கருவாடை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். இந்த வால், தலை, இந்த குடல் பகுதி எல்லாம் க்ளீனாக எடுத்துடுறோம். எடுத்தாச்சு. இப்போ இதை தண்ணியில் நல்லா ஊற வச்சு மூணுலேருந்து ஒரு அஞ்சு முறை கழுவணும். கழுவும் போது என்ன பண்ணிக்கிட்டு இந்த பாக்கி உள்ள எக்ஸ்ட்ரா தோலுங்க அது மண்ணெல்லாம் இருந்தால் க்ளீனாக கீழே வந்துடும். ஓகேங்களா? எப்பயுமே கருவாடு நல்லா க்ளீனாக கழுவி ஒரு முறைக்கு அஞ்சு முறை கழுவி போடும்போது இல்லை மண்ணெல்லாம் இருக்கும், அந்த மண்ணெல்லாம் க்ளீனாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீனாக வந்து கருவாடு போட்டுடலாம். ஓகேங்களா? சூப்பராக கழுவிக்கினா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, கருவாடு குழம்பு சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணாங்க, கொத்தமல்லி புளியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க. கொத்தமல்லி போட்டிருக்கோம். அடுத்து புளி போட்டு நல்லா வந்து நல்லா வெந்துட்டுருக்கு, எல்லாம் வெந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து தாளிச்சிடலாம். தாளிக்கிற ஆளாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கருவாடை சேர்த்துட்டு அப்புறம் தாளிச்சு ஊற்றிடலாம். ஓகேங்களா? சூப்பராக வெந்திருக்கு, அருமையாக இருக்குது. ஒரு குட்டி வானில் வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கருவாடு குழம்பு தாளிக்க போகிறோம். தேவையான பொருள் பாருங்கள்: கொத்தமல்லி, சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்தது கடுகு கலப்பு. தாளிச்சிடலாங்களா? எண்ணெய் காஞ்சிச்சிங்க. கடுகு கலப்பு போட்டுடலாம். கடுகு கலப்பு நல்லா பொறிக்கிட்டோம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கலப்புலாம் போட்டாச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு. என்ன நம்ம சாம்பார் கொ குழம்புலாம் மேலே போட்டாச்சு, கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தில் க்ளீனாக உப்பு கா கரெக்டாக இருந்ததுன்னா நல்லா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதனால் இது மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே சாம்பாரில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? கருவாடு குழம்பு சூப்பராக அருமையாக வந்துருச்சு. மொச்சக்கொட்டை கருவாடு குழம்பு போட்டாலே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம கருவாடு போட்டுடலாங்க. கருவாடு போட்டுடலாம். கருவாடு வந்து பாருங்கள், அஞ்சு முறை நல்லா கழுவி இருக்கும். க்ளீனாக மண்ணுங்கெல்லாம் போக அருமையாக கழுவி இருக்கும். சேர்த்துடலாம் அதில். ஓகேங்களா?
கருவாட்டு குழம்பு அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக அப்படியே கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை இருக்குது. கருவேப்பிலை போட்டுடலாங்க. அடுத்து கொத்தமல்லியும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கிங்க. இப்போ அப்படியே எடுத்து நம்ம சாம்பாரில் கருவாட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் சூப்பராக அருமையாக வதங்கிடுச்சு, சூப்பராக இருக்குது. இவ்வளோ போதுங்க. அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதை இதில் ஊற்றிடலாங்க. இவ்வளோ தாங்க. அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவாடு போட்டாச்சு. போடுறதும் இப்போ தான் கலக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அருமையான அப்படியே கம கம கமன்னு நாலு வீட்டுக்கு மணக்கிற அளவுக்கு சூப்பராக வந்துடும் கருவாடு குழம்பு திக்காக. ஓகேங்களா? இந்த அளவுக்கு கட்டியாக செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இவ்வளோ தாங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போதுங்க, அதிகமாக இருக்கணும் அவசியம் கிடையாது. அஞ்சு நிமிஷம் சூப்பராக அருமையாக வந்துடும். அப்படியே இறக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுங்க. அவ்வளோதாங்க, போதுமாக இருக்கும். இறக்கிடலாம். சரிங்களா? எல்லாமே சரிசமமாக போ சூப்பராக அருமையாக போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. அப்படியே இறக்கிடலாம். கருவாட்டு குழம்பு வாசனை கம கமன்னு சூப்பராக முக தொலைக்கி நாலு வீட்டுக்கு வர அளவுக்கு வாசனை சும்மா அருமையாக இருக்குது. அப்படியே இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் ஒரு மாதிரி செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். கருவாட்டு குழம்பு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். அப்படியே மொச்சை பச்சை மொச்சக்கொட்டை போட்டு, நீங்கள் பச்சை மொச்சக்கொட்டை கிடைக்கலன்னா நீங்கள் காஞ்சி மொச்சக்கொட்டையோட ஊற வச்சு கூட செய்யலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கருவாடு போட்டு சும்மா அருமையாக சூப்பராக செய்திருக்கோம். நீங்களும் கருவாடு இருந்தால் நெத்திலி கருவாடு இருந்தால் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே கம கமன்னு நாலு வீடு மணக்கிற அளவுக்கு கருவாடு குழம்பு இருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அப்படியே இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். ஓகே காய்ஸ், டேஸ்ட் பார்த்துடலாங்களா? பார்த்துடலாம். இப்போ உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டான முறை அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நெத்திலி கருவாடுனால வேறு லெவல் தான் இருக்குது டேஸ்ட்டு. எப்பயுமே ஊரில் அம்மன் கூழ் ஊற்றினா கூட வந்து நெத்திலி கருவாடு போட்டு செய்வாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் அதே போல் தான் செஞ்சுருக்கோம். கட்டியாக டிக்காக சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் நீங்களே செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay guys.